தேனே இல்லை ஏன் கிட்டேன்டா என்ன மாமாயிட்டு இருக்குது?
தேன் இருக்குது. ஏய் ஏய்
தேன் இருக்குடா, கண்டிப்பாக இருக்குடா. என்ன
அப்பா அடி அடியில் வச்சுட்டு மேலே இப்படி இப்படி சென்டர் கூடாது.
அப்படியே போடு, அப்படி போடுனா.
டப்பாடா டேய்.
Hello guys, welcome to Motta Maadi cooking channel. நீங்கள் ஏற்கனவே ஒரு Nungu video பார்த்துருப்பீங்க. அதை எட்டு அன்றைக்கி எடுத்தது தான் இந்த வீடியோவும். ஆக்சுவலாக நுங்கு வெட்ட வரும்போது நுங்கு எங்கேயும் கிடைக்கல. சுற்றி சுற்றி தேடி இருந்தால் ஆல்ரெடி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துருங்க. என்னென்னா இங்கே வரும்போது ஒரு தேன் இருந்தது. அது எப்படி அழிக்கிறான்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். தேன் அழிச்சு அதை நாங்கள் வந்ததுக்கு ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், நுங்கு ப்ளஸ் தேன். ஆனால் நுங்கு வீடியோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. தேன் வீடியோ இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க.
பசங்க வந்திருக்காங்கடா எல்லாரும்.
மக்களை குத்தம் வச்சு போகலாம்.
அதான் பார்க்கலாம். சரி கட்டுப்பா.
நியாயமான ஆள் தானே.
எங்களுக்கு நினைக்கிறேன். நேரம் ஆளுக்கு நாக்கு நாக்கில் பத்து ரூபா காய்ச்சி இருக்குமா தெரியல.
போதும் போதும். இதே இதுவே இது நாம சாப்பிட்டு காலி போகணுமானே தெரியாது.
சரி, இப்போ அங்கேயே நிற்கிட்டோம் வண்டி, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
இந்த தேனி கொட்டாது இல்லைடா?
ஏன்னா இல்லை இல்லை, அந்த அளவுக்கு கொட்டாது, வலிக்கும்.
கொட்டினா வழி இல்லை.
ரெடி டான்ஸு
இப்போ
ரெடி பண்ணு. கொலைக்கிறேன் மட்டையில
பவுண்டா பவுண்டா
தேன் இருக்கு பாருங்க, அதனால தான் கொட்டல.
இருக்கு இருக்கு.
இல்லைன்னா கொட்டிருப்பா.
ஏய் அந்த மாதிரி அனுப்பாதடா, ஒரு மாதிரி பண்ணால் அது மாதிரி கொட்டாமல் இருந்தா.
தேன் இருக்கிறதுனால தான் கொட்டல, இல்லைன்னா கொட்டுனாங்க. ஒரு செத்து கொட்டாது.
தேன் இருக்கா?
கிட்ட இருக்குங்களா? தோசை போய் பாருங்க, தேன் அந்த இதில் அப்படியே தெரியும்.
இது இந்த மேலே இருக்கிற மாதிரி தேன் மட்டும்தான், கத்தி மட்டும்தான் தேன்.
ஆ.
அப்படியே அழுடாதா, அயாட மட்டும் தானே அறுத்துட்டேன்.
ஏன் அது அந்த மாதிரி புக்காத தேன் ஓடுவோம் கீழே. இல்லை இருந்தா கத்தி என்ன
பாடு
சின்ன கத்தியா?
சின்ன கத்தி
என்ன கத்தி ஆண்டு இருக்குது.
வாயார சொல்ல அப்படியே பொறுமையாக அறுத்துட்டு.
அப்போ நிறுத்துங்க கொஞ்ச நேரம் வீடியோ இது பண்ணு.
பண்ண வீடியோ பண்ணு.
ஏன்னா அடுக்கு தேன் தான் இருக்கும், நல்லா இருக்கு இடம் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தேன்.
இந்த ரெடி வினே
ஏய் அதெல்லாம் என்ன பண்ணீங்க விட்றான்.
அருதா
ஆமா
ஆ பண்ணிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு இறடா இரு, அப்படியே அரு இறட மட்டும் இரு.
அருவை.
பாதி பாதி அஞ்சு விடு கீழே.
ஏய் மேலே ஏற என்ன
தேனே இல்லை பண்ணுது.
ஏன் கிட்டேன்டா
தேன் இருக்குது இருக்குது மேலே லைட்டாக
என்ன ஏன் அப்படி கொடுத்தேன்?
இருக்குதா?
இப்போ எப்படியா எடுத்து விட்டுனா பாலோட சேர்ந்தாடி.
ஏன் அந்த இதில் நிறுத்துறா, கரெக்டாக காட்டுற அடியாத.
யாருக்கே தெரியாது மச்சான், அவனை போய் விட்டு போறாரு. என்ன பண்ணு?
ஏய் கூட்டினாரா டேய். அப்படியே போடு, அப்படி போடுனா.
டப்பாடா டேய்.
சுத்தலக்கு போயிட்டு.
ஐயோ
டப்பா டப்பா எந்த இந்த டப்பா இந்த டப்பா எடுத்துக்குறா. இதுல பூரா தேனா மூடுறா.
ஏய் மூடி இல்லடா, கீழே போட்டேன். மண்ணா இந்த மண்ணா இந்த வேணாம்டா.
அவ்வளோதான்டா, எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான்டா வரும்.
ஏய் மூட்டா. ஆமா போதும், நக்கடாத.
சீனியர்
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா அந்த தேனை அழிச்சிட்டோம். இதில் வந்து தேன் இருக்கிற பார்ட் வந்து இது இது வந்து கீழே விழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாட்டர் கேனில் போட்டோம். இது வந்து என்ன சொல்லுவாங்கடா, இதுக்கு பேர் எறாடு.
ஜெராடு.
எங்கள் ஊரில் வந்து எறாடுன்னுவாங்க. இதில் வந்து இந்த பால்லாம் இருக்கும், இதை வந்து சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட மாட்டேன். நம்ம ஐட்டம் இதுதான். வாங்க இது எப்படி சாப்பிட்ணுன்னு காமிக்கிறேன். செம்மையாக இருக்கும். ஊரில் பியூராக கிடைக்கிற காட்டு தேன். ஆக்சுவலாக கைஸ் இப்போ இப்போ தான் சொல்லிட்டு இருந்தோம் உங்களுக்கு, ஒரு தேன் அழிச்சிட்டோன்னு. அழிச்சிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது இன்னொரு தேனும் எங்கள் கண்ணில் மாட்டியிருக்கு. அதையும் அழிச்சு மொத்தமாக ரெண்டு தேனையும் ஒன்றா சாப்பிட்லாம். வாங்க.
இடிக்குதுடா இடிக்குதுடா டேய், என்ன இருக்குதுடா வாங்க.
கொட்டும். ஆக்சுவலாக போன தேன் வந்து எங்களை கொட்டல, இந்த தேன் வந்து கொட்டுன்னு சொல்லி பயப்படுத்துறானுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்தே வீடியோ எடுப்போம். ஃபுல்லாக கிட் க்ளோஸ்அப்பில் காமிக்க முடியாது, யாரும் கோச்சிக்காதீங்க. வா, எங்கே இருக்குன்னு பார்ப்போம்.
புகை தான் போடணும்.
ஆக்சுவலாக ஃபோன் கூட
எட்டுமா கிட்ட எட்டுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்குது, தெரியுமான்னு எனக்கு தெரியல. இது இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இந்த பாறை சந்துக்குள்ளே இருக்குது கைஸ். எப்படி அழிக்க போகிறாங்கன்னு தெரியல. புகை போட்டு தான் அழிக்கணும்னு சொல்கிறானுங்க. ஆனால் இந்த தேன் வந்து கொட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வெளில நின்று பார்ப்போம்.
ஏய் வேற எதனா
சொல்லிட்டேன்.
ஆ எல்லாம் பக்கத்துலலாம் பிடிச்சிக்க போகுதுடா.
காட்டு வீணாகிறடி காட்டு தூக்கி
ஏய் பைத்தியக்காரனாடா நீ, என்னடா பண்ணுகிற?
உன் குரல் கூத்தணி உண்மையாவே
நான் சொல்ல கண்டென்ட் பண்ணி தஞ்சு
போதும்டா.
வேப்பிலை ஏ வேப்பிலை
அது வேற பணம் வாழ வச்சுருந்தேன்.
இதை வச்சுக்கிறேன்டா கையில்.
சரி அப்படியே போயிடா.
அமுக்குடா வேப்பிலை போடு.
அதுதான் சொல்ல ஓடுறேன்.
ஆனா வெளியில புதிய ஆடு ஒன்று இருக்குது.
முளைக்கிறாரு.
உள்ள என்ன
இதோ மக்களே உங்களுக்காக.
அந்த நம்ம வெட்டின எறாடு வந்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இன்னொரு எறாடு வருது, அதையும் போட்டு வச்சுக்கிட்டா சேஃப்டியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.
இதுல தேன் பிடிக்கிறது, இது தேன் பிடிக்கிறது.
தேன் பிடிக்கிறதுக்கா? சாரி கைஸ், தேன் பிடிக்கிறதுக்கா. இது
டப்பாங்க
என்ன அஜய் வர்றது இப்படியே இப்படி வர்றது?
வந்துடலாம். வேணாம் வேணாம், அது பொண்ணுலாம் வேற பார்க்கணும். விசுரா போய் மச்சான் சரி பார்க்குறாங்க.
அவன் பக்கத்துல டிவன்.
ஏய் உள்ளாடுறானாக்கா வெளில வச்சுனுக்கிறான் போடுறா.
அவ்வளோதான் நம்ம மொத்தம் உள்ளன்றது என்ன ஒன்று கூட கிடைக்க மாட்டேது. இதுக்கப்புறம்
போதும் போ
ஐயோ,
மக்களே.
என்ன ஈ ஒன்று கூட வெளில வர மாட்டேது. கொளுத்தாதரை ஈ பூரா செத்துருவா. அப்புறம்
வருது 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 வருது.
விலகு விலகு விலகு.
கட்டப்பா போதும்டா, எத்துறா
எங்க அழி மாட்டேங்குது, அழிஞ்சா தானே.
செத்துருண்டா. டேய் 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 ஈடா ஈடா டேய் கட்டப்பா, இது மொத்தம் செத்துச்சுன்னா நீ கட்டப்பா.
டீ செத்துச்சா?
கொட்டை மாதிரி இருக்கீங்க.
என்ன சாவுல்றி,
ஓரமாடா,
அப்படியே கையை விட்டாரா தள்ளிச்சுரா, எல்லாம் தள்ளி போயிடுச்சுரா.
இன்னும் சாவுல்றடி.
எல்லாம் உள்ள அந்த பக்கம் வந்து தள்ளிட்டு இருக்கணும். நீ போயிட்டு இருக்கோம்.
எல்லாம் அப்படிதான் போயிருக்கும்.
ம்
அந்த அந்த டப்பா டப்பா நீ
அந்த சைடு போயிட்டு இருக்கோம். போதும் போதும், நூறு கத்தியை வச்சு கட் பண்ணிட்டியா?
டப்பா ஒதுக்கி போயிடா.
சூடாக இருக்கு போறா.
எடுத்து இந்த பக்கம் காட்டுறாரு.
மக்களே பாரு மக்களே, தேன் வருது மக்களே, தேனியும் கூட வருது மக்களே.
டப்பா கீழே விழுது போற,
வாங்க மக்களே, கொத்து வாங்க மக்களே.
கீழே வந்துச்சு போறா. அவ்வளோதானா?
இல்லை இல்லை இருக்கு.
மூணு அடுக்கு இருக்கும் மொத்தம்.
எறாடு மட்டும் வந்து என்ன தேன் வரலாம் இல்லையா? தேன் வரதான் வேணாம்.
காமிரா தம்பி, இதில்
ஏய் கட்டப்பா, என்ன மாமா ஆயிட்டு
ஆ ஏய் ஏய்
தேன் இருக்குடா கம்மி.
இல்லடி தேன் இல்லடி.
ஏய் இன்னும் தேனே அவன் கையை வைக்கலன்னு நினைக்கிறேன்.
தேன் கை வைக்கிறது மேலே கீழே
யாராடு மட்டும்தான் எடுத்துருக்குறோம்.
அவன் எறாடு தான் எடுத்துனுக்கிறான் பைத்தியக்காரன்.
தேன்.
அது மட்டும் தெரியும்.
அப்போ அந்த அந்த இறடை எடுத்து இதில் வை. இது மேலே விட அந்த இறடை எடுத்து.
நல்லா வண்டி செய்யுமா?
ஏய் நல்லா நீட் நீட்டாக இருக்கிறாடே எறாடு. நாலு இருக்காடா?
ஏய் அஞ்சு அடுக்கு ஆறு அடுக்கு இரு.
ஏய் என்ன சொல்றா? அப்புறம் தான் முடிந்தாப்பா. தேன்லாம் இருந்துச்சுன்னா அப்போ தான் புகை இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது.
புகை வைக்காது, புகை வைக்காது, கம்மி.
இந்த புகை அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம கொட்டே கொட்டாது கட்டு வரைக்கும். ஆனால் மாமா எறாடு இருக்கிறதுக்கு மொத்தம் தேன் சக்க சக்கையாக இருக்கும்.
எத்தனை அடுக்குடா மொத்தம்? ஆறு அடுக்கா?
நான் கணக்கு பண்ணி நாலு அடுக்கு இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அடுக்கு வந்துருக்குது.
மாமா பெஸ்ட் இருக்கிறதுக்கு மொத்தம் ஏய் என்னடா இது நம்பவே முடியல.
என்ன
யாருக்கும் பார்க்குற மாதிரி இல்லை இல்லை, அதனால கட்டிருக்குது.
மூஞ்சில மட்டும் கொட்டுறாதா ஜெயுமே. மேலே தான் தேன் இல்லை,
இப்போ இது மேலே அந்த டப்பா விட
எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல.
அந்த கத்தி வாட்ட ஒரு கத்தி இருந்துச்சு, அந்த கத்தியாங்க கத்தடா டேய் டேய் கத்தடா. மூட மூடி அங்க மூடி.
சரி என்ன கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாமா?
டப்பா அடி அடியில் வச்சுட்டு மேலே விடு விடு சென்டர் விடுது.
நான் சொன்னேன் டூ டேஸ் ஆகும்டா.
ஏன்னு இருக்குதான் நினைக்க தெரியல.
ஆ இந்த முன்னாடி கை வச்சா தெரிஞ்சிருமே. இந்த இதில் கை வச்சு பாரு, எல்லாம் கட்டியே விட்டு பாரு முதல்ல.
என்னடா
உள்ள முடிஞ்சா எடுத்துன்னு பொறுமையா புரியுதா? அப்படியே பொறுமையாக எடுத்துருவோம்.
ஓட்டுறா
ஏன்டியா
கட்டுறா.
யாரே கே
என்ன பாடு, இங்கே உட்காந்துக்கிறோம், நாங்களே ஒழுங்காக தான் உட்காந்துக்கிறோம்.
ஓடிதானே மேலே உட்கார்றா, மேலே கொட்டுதான்டா.
ஆஹா, மூஞ்சிக்கு முன்னாடி பறக்குது, உட்காருது மேலே.
அதான் உட்கார ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் போக போக இல்லைன்னா மறுபடியும் கொட்ட ஆரம்பிச்சிடும். என்ன என்ன அதுதான்.
ஈ உள்ளதாண்டா இருக்கு எல்லா ஈயும். ஆஹா, சுத்து போடுதுடி. ஆ, இப்போ தான்டா புகை வருது, ஓடிண்டா.
சொல்லி கொஞ்சம் ஏட்ட கூட போயில்லை.
ஆ,
ஏட்ட மீன் கூட எடு எடு.
கண்ணு புகையுது.
என்ன போட்டு போட்டு போயிடலாம். கரெக்டாக கம்மி நிறைய ஏற்றுறேன். தெரியல தெரியலடா.
இல்லைடா, ட்ரையாக இருக்குதுடா.
அவ்வளோதானா?
ஆக்சுவலாக இதுதான் தேன் இருக்கும், ஆனால் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கு போல். ஃபுல்லாக எம்டிஆர். அமாவாசை போச்சுல்ல, அமாவாசை அதுன்றதுனால குடிச்சிடுன்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் கடைசி இருக்குது. இதோ தலைவன் தான் நுங்கு வெட்டி குத்தாப்புல தேன் வச்சு குத்தா.
இந்த இடம் எப்படி இவனை கேட்டாங்கடா.
ரொம்ப நன்றி தம்பி.
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஏமாற்றி போட்டாங்க போங்க. தேன் கொடுன்னு வெறும் சக்கை மட்டும் இதுக்கு வச்சுருக்காருங்க. அமாவாசை இல்லைங்களா, அமாவாசைனா தேன் வந்து தேனி வந்து அந்த தேனை குடிச்சிரும், அதுக்கப்புறம் திரும்ப அதை வைக்கும்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு அடுத்த நாள் ஆயிடுச்சதுனால ஒன்றும் கிடைக்கல.
தேன் இல்லை. ஐயோ, ஸோ வருத்தம் காய்ஸ், ஸோ பேட்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு மட்டும் இல்லை, தேன் கிடைக்குன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் உட்காந்து இருக்கோம், எவனுக்கும் ஒன்றும் கிடைக்கல.
எனக்கும் ரொம்ப வருத்தம்.
என்னடா இதில் ஒரு இது இதில் இருக்குது தேன்.
அதை காட்டு, அதை காட்டு.
உனக்கு எல்லாம் இருக்குது.
இதை எடுக்க போய் தான் போட்டுருச்சு கையில். கையில் வேற குழி கட்டுருச்சு கை.
பாருங்க ஒரு கொட்டு.
ஆனால் தேன் தான் ஒன்றும் இல்லை, இல்லாத தேனுக்கு போய் கொட்டு வாங்கிட்டு வரோம். இதோ போய் வேறு வழி கிடையாது.
ஆனா ஒரு ஏழு ஆறு அடிக்குது.
அதில் இருக்கிற காணிலாம் இதில் தான் காமிக்கணும். இதை சாப்பிட்டு போயினே இருக்க வேண்டியது தான்.
அமாவாசை எதுங்க காய்ஸ், ஒன்றும்.
ஒன்றும் இல்லை, போயிடுச்சு. Welcome back guys. நம்ம அங்கே தேன் அழிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதாவது வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ என்னன்னா, இந்த தேன் வந்து இந்த அடையோடு இருக்குது. இந்த அடையில் இருக்க தேனை தனியாக பிரித்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சு குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எப்படி பிரிக்கிறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இதில் நம்ம கொட்டிக்கலாம் கைஸ். இதில் தேன் இதில் போட்டு வச்சோம் வாட்டருக்கே நாங்கள் எதுவும் இல்லைன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே ஆல்ரெடி தேன் உள்ளே இருக்குது. இது நம்ம அப்புறமா இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுலேயே தேனிலாம் இருக்குது. அதெல்லாம் தள்ளி விட்டுறோம் ஃபஸ்ட்டு.
இப்படி பிடிச்சி அமுக்குனா இதில் இருக்க தேனும் அப்படியே வடிஞ்சு வரும். இதை நம்ம ஒரு பாட்டிலில் தனியாக வச்சுட்டு, இருங்க ஒரு நிமிஷம். இதுலாம் இருக்குடா, மாவுலாம் இருக்குப்பா.
அதை தனியாக எடுத்து எடுக்கணும். இதை புளி எடுத்து கொடுத்தோம் ஃபஸ்ட்டு.
ஆரிப்ப நல்லா போய் சொல்லுவா.
ஆ தேன் அழிச்சிட்டு வந்தோம். இல்லை இல்லை, அவ்வளோதான். இது தேனோட இது தானே.
ஃபஸ்ட்டு இதை போய் இந்தானுக்கு தான் அதை தனியாக வச்சுருக்கு. உள்ள சதம்
இதெல்லாம் ஒன்று தான், ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக தான் வரும் போல்.
நம்ம தூக்கக்குள்ளே வெயிட்டாக இருக்கும்.
இன்னும் தேன் பெருசாக இல்லை அஜய்.
ம் நம்ம மாவு தான் இருக்கு.
ம் இல்லை, அவ்வளோதான் அதில் தேன்.
ஒரு டைமு டராக்கு மலை தின்னு என் கூட வந்தான் தெரியுமா, முதுகு பூரா கோட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
ஆக்சுவலாக கைஸ், நம்ம வந்து அந்த தேனை பிரித்து எடுத்தாச்சு. நம்ம அழிச்ச தேன் வந்து சின்னதாக இருந்தாலும் வந்து பெருசாக தேன் இல்லை, அதில் வந்து இவ்வளோ தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு எங்களுக்கு வந்து தேன் கிடச்சிருக்கு. இந்த தேன் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்போம். குழந்தைங்கள் வந்து இந்த ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நாக்கில் கொடுப்பாங்க பேச்சு வர்றதுக்காக. வயசானவங்களுக்காக காஃபியில் போட்டு கொடுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து என் பையனுக்கு வந்து இப்போ தான் பேசும் ஸ்டேஜ், அதனால் அவருக்கு வந்து நாக்கில் கொடுக்கறதுக்காக எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த அடுக்கு தேன் ஒன்று அழிச்சோம். இதுலேயே இது ரெண்டும் சேர்ந்து தேன் தான் இது. இதில் அதுலேருந்து எடுத்த வந்து ராடு அங்கேயே நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இதை வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க, நம்ம இது சாப்பிட போகிறதில்ல. ஆக்சுவலாக இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் அழிச்ச காமிச்சேன். இந்த தேனில் இருக்கிற வந்து இதுதான் வந்து எறாடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தேன் ஷேப் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தொங்கிட்டு இருக்குன்னா இது முக்கால்வாசி வந்து இந்த இது தான் இருக்கும். இதுக்கு மேலே ஒரு லேயர் மட்டும்தான் அந்த தேனோட இது இருக்கும். அதுலேருந்து எடுத்தது மட்டும்தான் இது. இது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இது ஃபுல்லாக தேன் இருக்கணும், அப்படி கிடையாது. இது மேக்ஸிமம் வந்து ஊர் சைடில் சாப்பிடுவாங்க பசங்க, வயசு பசங்க அப்படின்னு. இப்போ நம்ம என்னென்னா இது சாப்பிட்ற மாதிரி இல்லை, நான் நாங்கள் சாப்பிட மாட்டோம், அதனால தூக்கி வீசிடுவோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.